தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வேண்டாம் என்று நீங்கள் கூறிய இந்த கருத்தால் தூய்மை பணியாளர்கள் படும் வேதனையை உங்களால் அறிய முடியுமா திருமாவளவன் அவர்களே? அவர்கள் இரவோடு இரவாக காவல்துறையினர் அடித்து இழுத்துச் செல்லப்பட்ட அவலங்களை தமிழகமே பார்க்கத்தான் செய்தது. அப்போதும் கூட அவர்கள் படும் துன்பத்திற்கு நீங்கள் ஆதரவாக நிற்கவில்லை. அவர்கள் யாரும் இதே பணியை காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என விரும்புபவர்களும் அல்ல. அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேலையை தற்போது நிரந்தரமாக்கி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகுக்க வேண்டியே அவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். அதை சிறிதும் புரிந்து கொள்ளாமல் முழுக்க முழுக்க திமுக கட்சிக்கு உறுப்பினர் போல பேசிக் கொண்டிருக்கும் உங்களை என்னவென்று சொல்வது? உங்களின் இந்த கருத்தை எதிர்த்து உங்களது கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சண்முகம் அவர்கள் கூறியிருக்கும் கருத்தை பாருங்கள்.
பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்கிற முறையில் தோழர் திருமாவளவன் அவர்களும் தோழர் அதியமான் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கருத்து ஏற்புடையதல்ல. ஏனென்று சொன்னால் 240 நாட்கள் வேலை செய்தால் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசாங்கம் போட்டிருக்கிற சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்றுதான் தொழிற்சங்க தரப்பிலேயும் போராடக்கூடிய மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு சட்டத்தை அமுல்படுத்து என்று கோருவது குற்றமாகாது.
இதை எப்படி தோழமை சுட்டல் என்று சொல்லி கடந்துவிடப் போகிறீர்களா? அல்லது இதுவும் எதிர்க்கட்சிகளால் கூட்டணியை பிரிக்கக்கூடிய முயற்சி அல்லது சதி என்று உங்களை நம்பும் அந்த மக்களுக்கு மாபெரும் பொய்யை கடத்திவிட்டு செல்லப் போகிறீர்களா? புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொன்னது போல திமுகவின் பாவ மூட்டைகளை சுமக்காதீர்கள் திருமாவளவன் அவர்களே. இப்படி கூட்டணியிலேயே இத்தனை கருத்து வேறுபாடு, இப்படி வெவ்வேறு கருத்துடைய கூட்டணி தமிழகத்தை ஆண்டால் இனி வரும் காலங்களில் தமிழகத்தில் எளிய மக்களின் வாழ்வுரிமை கேள்விக்குறியாகிவிடும்.